வளமுடன் வாழ்வோம் நலமுடன். Ponraman connection YouTube channel. இது நம்ம சேனல். நம்ம சேனல் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எவர் சண்டே அப்படின்ற வேர்ல்டுலே ஃபேமஸான வேர்ல்டு டவரை கட்டிய ஸ்டீல் ஸ்ட்ரக்சர் இன்ஜினியரிங் ஒர்க்ஸை செய்யக்கூடிய நம்ம தமிழர் கம்பெனி தான் எவர் சண்டை. எவர் சண்டைன்னு சொல்லி நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணால் போதும், அதில் நிறையா லிஸ்ட்டு வரும், நிறையா வீடியோஸ்லாம் வரும். நீங்கள் அதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நூற்றுக்கு இருநூறு சதமானம் எந்த ஒரு செலவும் இல்லாமல், பயமும் இல்லாமல், தைரியமாக ஒரு சேஃபாக போய் வேலை பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு நம்பிக்கையான கம்பெனி, மிகப்பெரிய கம்பெனி தாங்க இது. ஏன்னா இந்த கம்பெனியில் நானே வேலை பார்த்துருக்கேன். நான் துபாயில் மொத்தம் ஒரு அஞ்சு அஞ்சரை வருடம் வேலை பார்த்துருக்கேன். அஞ்சரை வருட வருடத்தில் நாலு வருடம் துபாயிலே எவர் சண்டே கம்பெனியில் தான் நான் அதிகமாக வேலை பார்த்துருக்கேன். ஏன் நான் எவர் சண்டே கம்பெனியில் வேலை பார்த்துருக்கேன்னு சொல்கிறேன்னா, நான் போனது வந்து சப்ளை கம்பெனிக்கு போயிருந்தேன். அது வந்துட்டு எல்லாமே விசா, ஃபுட்டு, அக்கமடேஷன் எல்லாமே வந்துட்டு நம்ம சொந்த செலவு தான். அதுக்குண்டான வந்து கொஞ்சம் சேலரி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். ஆனால் அது வந்து நம்ம வேலையை பொறுத்து தான், ஹவர்ஸுக்கு இவ்வளோன்னு சொல்லி தான் கிடைக்கும். நம்ம எத்தனை ஹவர் வேலை பார்க்குறோமோ அத்தனை ஹவர் தான் டியூட்டி. அப்போ நார்மல் பேசிக் சேலரியெல்லாம் நமக்கு கிடைக்காது. ஆனால் இது கம்பெனின்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பேசிக் சேலரி கிடைக்கும். நமக்கு நமக்கு ஒர்க்கே இல்லைனாலும் எப்படியும் நமக்கு அந்த பேசிக் சேலரி வந்து நமக்கு கிடச்சிரும். ஒரு நல்ல ஒரு ஒரு நூற்றுக்கு இருநூறு சதமானம் நம்பிக்கை உள்ள ஒரு கம்பெனி தான் இது. நீங்கள் தாராளமாக போய் அட்டன் பண்ணலாம். இதில் வந்துட்டு இங்கே ஒரு வேலையை சொ சொல்லி அங்கே கூட்டு போய் வேறு வேலைக்கு மாற்றிடுவாங்களோ அப்படின்ற எந்த ஒரு பயமும் துளி கூட தேவையில்லை. இது நல்ல ஒரு நம்பிக்கையான சேஃப்டியான கம்பெனி தான் இது. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் எல்லாமே கம்பெனி பொருள் செலவில் நீங்கள் போய் ஒரு பார்த்துட்டு வரலாம். எல்லாமே கம்பெனி ப்ரொவைட் பண்ணிடும். விசாவிலேருந்து டிக்கெட்லேருந்து எல்லாமே கம்பெனி ப்ரொவைட் பண்ணிடும். ஃபுட் அலவன்ஸுக்கு வந்து எல்லாமே கம்பெனி வந்து அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. நம்ம ப ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து சமைச்சு சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம், இல்லை நம்ம தனியாக சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம். அப்படியே இல்லைனாலும் ஹோட்டலில் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு மாதம் மாதத்துக்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி கொடுத்துட்டு டெய்லியும் காலைல, மதியம், சாயங்காலம், நைட்டு இந்த மாதிரி மூணு வேளைக்கும் சாப்பாடு அவங்களே வந்துட்டு டோர் டெலிவரி மாதிரி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வேலை பார்த்த எவர் சண்டேயில் போயிட்டு வேலை பார்த்த ஒரு கம்பெனி இது, அந்த சைட்டு தான் இது, குபேரா ஹவுஸு. அந்த டாப்பில் நின்று எடுத்திருக்க ஃபோட்டோ இது ஃபினிஷிங் டயத்தில். அந்த ஃபினிஷிங் ஒர்க்கு முடிஞ்சதும் அந்த பில்டிங் எவ்வளோ அழகாக இருக்குன்றதை பாருங்கள். இப்போ நான் தைரியமாக ஒரு கர்வமாக சொல்லுவேன், நான் இந்த கம்பெனியில் இந்த பில்டிங்கில் நான் வேலை பார்த்தேன் அப்படின்னு. அது மாதிரி நமக்கு சொல்லக்கூடிய அடுத்து வந்து பார்த்த ஒர்க் பண்ண அந்த சைட்டு வந்து இதுதான் ஒபேரா இது ஐசிடி ப்ரூ ஃபீல்டு பேலஸு. அந்த சென்டரில் லைட்டு எரியிறது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். அதுக்கு பக்கத்தில் அந்த சைட்டில் வேலை பார்த்துட்ருக்க டைமில் கட்டினது தான் இந்த மியூசியம், துபாய் மியூசியம். இதுவும் வந்து எவர்சண்டோட ப்ரா ப்ராஜெக்ட் தான். இந்த ஒர்க்கும் அங்கே அப்போ தான் நடந்துச்சு. இது வெல்டிங்கு இங்கே வந்து கேட்குற வந்து இந்த வெல்ட்ரு, ஃபிட்டு ஃபிட்டரு, எரெக்ஸ் எரெக்டர்ன்றாங்க. எரெக்டர்னால் போல்ட் நட் போட்டு நம்ம டைட் பண்ணுறது தான். ரிகரு சிக்னல் கொடுக்க மற்ற எல்லாமே ஒர்க்கும் இதில் வந்துடும். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த கம்பெனியில் எந்தெந்த வேலைக்கு ஆட்கள் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா structural fitter, rigger, erector, helper, cleaner and welder, M I G and arc, scaffolder இந்த ட்ரேடில் தான் வந்து ஆள் ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த வேலைகளில் உங்களுக்கு அனுபவம் இருந்தாலும் சரி, இல்லை அனுபவம் இல்லாமல் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் அந்த அதுக்கு தகுந்த ஒரு சேல்ரி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் வந்துட்டு வர்ற பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாட்டர்டே வந்து ஃபோர்டன் பாண்டியன் ஹோட்டலில் வந்துட்டு இன்டர்வியூ நடக்குது. இது வந்துட்டு அடுத்து வந்து அந்த பத்தாந்தேதி அட்டன் பண்ண முடியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் வந்துட்டு ஹோட்டல் ரம்யாஸில் வந்துட்டு ரம்யாஸில் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து காலையில் ஒம்பது மணிலேருந்து மாலை அஞ்சு மணி வரைக்கும் திருச்சியில் இன்டர்வியூ நடக்குது. இந்த பயனுள்ள தகவலை துபாய் போகணுன்னு ஆர்வமாக இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.